இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பழம் என்னென்னா மாதுளை பழம், அதாவது Pomegranateன்னு சொல்லுவாங்க. அதை பற்றியும் அது எப்படி வளர்க்குறதுன்னு உள்ள டிப்ஸையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? மாதுளை பழத்தில் சுமார் 1200 வகைகளுக்கு மேலே இருக்குது. இது புனிகேசிய வகையை சேர்ந்தது. இந்த மாதுளை வந்து செடி நம்ம வீட்டில் நிறைய நட்டு வச்சுருப்போம். நிறைய வீட்டில் வந்து பார்த்துருப்போம். சில வீட்டில் வந்து காய்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலது வந்து பூ பூக்கும், பிறகு காய் வராது. இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது மாதுளை செடி நம்ம நட்டு சுமார் 1.5 வருடத்துக்கு மேலே அதை வந்து அப்படியே வளர விடணும். நல்லா அதோடைய தண்டுகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு விடணும். அந்த பூ பூக்கிற டைமில் பூச்சி விரட்டிக்கு ஸ்ப்ரே வந்து நிறைய இருக்குது. அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பூச்சிகள் வந்து அரிக்காமல் இருக்கும்போது தான் அந்த பழத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள் வந்து வராமல் இருக்கும். நிறைய உரங்கள் வந்து இப்போ கடையில் கிடைக்குது. 2 வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சரியான முறையில் உரம் வந்து மாதுளை செடிக்கு அவசியம். மாதுளையில் வந்து ஒட்டு ரகம் மற்றும் நாட்டு ரகம் இருக்குது. இதில் ஒட்டு ரகம் வந்து சீக்கிரம் காய்க்கக்கூடியது, நாட்டு ரகம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் காய்க்கும். ஓகே, மாதுளை பழம் பார்த்துருப்போம். மாதுளை பழம்னா என்ன? இது வந்து ஒரு உருண்டையான சிவப்பு நிற பழம். தோல் பகுதி வந்து இதுக்கு கெட்டியாக இருக்கும். இது வந்து கட் பண்ணி தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த பழம். இதில் இதுக்கு உள்ளே வந்து விதைகள் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நம்ம வந்து அதில் வந்து விதைகள் மாதிரி தான் ஃபுல்லுமே இருக்கும், அதை பார்த்துருப்போம். ஆனால் அது விதைகளா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது வந்து ஆரல்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து விதைகளை சுற்றி இருக்கும் சதை, அதுதான் இந்த ஆரல்ஸ். சரி, இந்த மாதுளை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது, இதனுடைய பயன்கள் என்னென்ன பார்ப்போமா? இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த நாளங்களை வந்து பாதுகாக்குது இந்த மாதுளை. மற்றும் உடல் எடை குறைப்பிற்கு பயன்படுகிறது. அதிகப்படியான விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. கர்ப்ப காலத்தில் தாய் மற்றும் குழந்தை இருவருக்கும் சிறந்த உணவாக இந்த மாதுளை அமைகிறது. புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய செல்லின் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு உதவுதுன்னு சொல்கிறாங்க. மற்றும் மாதுளை பழ சாற்றில் தேன் கலந்து காலை உணவுக்கு பின் சாப்பிட்டா உடல் ஆரோக்கியம் மற்றும் உடல் வலிமை மேம்படுதுன்னு ஒரு கருத்து இருக்குது. புதிய இரத்தம் ஊறுவதற்கு இந்த மாதுளை சாறு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இரத்த சோகையை சரி செய்து முடக்குவாதம் மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் அதனுடைய தீவிரத்தன்மையை குறைக்கிறது. வயிற்று உபாதைகளுக்கு அருமருந்தாக மற்றும் இருதய ஆரோக்கியத்திற்கும் சிறந்த மருந்தாக இந்த மாதுளை பழம் அமையுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளை பழத்தில் தோல் இருக்குல்ல, அந்த கட்டியான தோலுக்கும் சில பயன்கள் வந்து இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அந்த மாதுளை பழ தோலை கட் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து வெயிலில் நல்லா காய விட்டு ஒரு 2-3 நாள் வெயிலில் காஞ்சதும் அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருந்தா அதை வந்து நம்ம டீ குடிக்கிறதுக்கு பதில், பிளாக் டீ எல்லாம் குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதுளை பழ தோலுடைய பொடியை வந்து போட்டு டீயை வந்து குடிக்கலாம். அது வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுது. அதாவது சரும பொலிவு வந்து மேம்படுத்துது மற்றும் வயிற்று புழுக்கள் மற்றும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மற்றும் இந்த பொடியை வந்து முகத்தின் சரும பொலிவுக்கு வந்து ஃபேஸ் மாஸ்காக கூட யூஸ் பண்ணுறாங்க. இப்படி பயனுள்ள மாதுளையை வந்து நம்ம வீட்லேயும் எல்லாரும் நடுவோம். நம்ம இந்த பழங்களை வந்து சாப்பிட்டு பயன்பெறுவோம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.